உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நேஷ்னல் சயின்ஸ் டே, அதாவது நம்ம இந்தியாவோட தேசிய அறிவியல் தினம். அதுதான் அது ஏன் கொண்டாடுதாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால் அதை பற்றின ஒரு விளக்கம்லாம் வேண்டாம். இன்றைக்கி ஒரு சுவாரஸ்யமான ஒரு தகவலை வந்து நான் நெட்டில் படித்தேன், அதான் உங்களுக்கு சொல்லலாம்னு ஆசைப்பட்றேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நம்ம ஹியூமன் சைக்காலஜியை பற்றி ஒரு 18 பாயிண்ட் வந்து நான் படித்தேன். அதான் உங்களுக்கு ஷேர் பண்ணலான் இருக்கேன். சரியா? என்னென்னு கேட்கலாமா? இது உண்மையாக பொய்யான்னு நமக்கே தெரியல. ஆனால் படிக்கும்போது உண்மையிலே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஆனால் சில இது பார்த்திங்கன்னா உண்மையிலே இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஏன்னா அந்தளவுக்கு கொஞ்சம் நெருங்கி வர்ற மாதிரி இருக்குது. சரி, அதை பேசாமல் நேராக பார்த்தோம். ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, 7 ஆண்டுகளுக்கு மேலாக நீடிக்கும் நட்பு வாழ்நாள் முழுவதும் நீடிக்குமாம். அப்படியா? அதான் எனக்கு ஆச்சரியமாக இருக்கப்பா. அதாவது ஒருத்தவங்க 7 வருஷமாக இப்போ தொடர்ந்து ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்கன்னா அதுக்கடுத்து பூராமே சாகிற வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க அப்படின்னு போட்டிருக்கு. நீங்கள் யாராவது 7 வருஷத்துக்கு மேலே ஃப்ரெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா அவங்கள கேட்டு பார்த்துக்குங்க, இன்னும் திக்காக தான் இருக்கீங்களா அப்படின்ட்டு. சரியா? சரி, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அடிக்கடி ஒருவர் வந்து நினைவு வந்து கொண்டிருந்தால் அவரும் உங்களை நினைத்து கொண்டிருக்கிறார் என்று அர்த்தமா? அப்பா, உண்மையான்னு தெரியலையே. அதாவது உங்களை யாராவது அடிக்கடி நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து உங்கள் நினைவுக்கு வருவாங்களாம். அதாவது உங்களுக்கு வந்து நீங்கள் எதாவது யாரையாவது அடிக்கடி நினச்சிட்டே இருக்கீங்கன்னா அவங்களும் உங்களை வந்து நினச்சிக்கிட்டே இருக்காங்களாம் அப்படின்னு சைக்காலஜி சொல்லுதான். இது எந்தளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல, நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்களேன். ரைட்டா? சரி, மூணாவது பார்த்தீங்கன்னா, எல்லாவற்றுக்கும் எரிச்சல் படுறாங்க பார்த்தீங்களா? அவங்க அதாவது நீங்கள் வந்து இப்போ நான் தான் இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், எதுக்கு எடுத்தாலும் எரிச்சல் படுறேன்னு வச்சுக்கோங்களேன், அப்படின்னா நான் யாரையோ மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு அர்த்தமாக. அதே மாதிரி தான் நீங்கள் யாரையா மிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அடிக்கடி எரிச்சப்பட்டுட்டே இருப்பீங்க. எரிச்சல்னா சின்ன விஷயத்துக்கு கூட எரிச்சப்படுவீங்க. நீங்கள் எரிச்சப்படக்கூடாதுன்னு நான் எரிச்சப்பட்டாலும் சரி படாட்டியும் சரி, ஏன்னா நீங்கள் யாரையும் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு தான் நான் வேண்டிக்கிறேன். ரைட்டா? சரி, நாலாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு கூட்டம் உட்காந்துருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து என்ன, அப்போ ஆம்பளை பிள்ளை பொம்பளை பையன் 2 பேரும் சேர்ந்தே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து ஜோக் சொல்லும்போது சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க. அப்போ வந்து சடனாக அவங்களுக்கு வந்து உங்களுக்கு பிடிச்சி திரும்பி பார்க்கிங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் யாரை திரும்பி பார்ப்பீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சவங்கள தான் பார்ப்பீங்க. அது பொம்பளை பிள்ளையாக இருந்தால் பொம்பளை பிள்ளை, சரி பொம்பளை பிள்ளையாக இருந்தால் ஆம்பளை பையன், ஆம்பளை பையன் இருந்தால் பொம்பளை பிள்ளை, அப்படி ஒரு ஆப்போசிட் ஜெண்டரை லுக் விடுவீங்களாம். இது வந்து சைக்காலஜி அப்படி சொல்லுதான். அதாவது உங்களுக்கு பிடிச்சவங்க வந்து சிரிக்கிறப்போ வந்து பார்க்குறது வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா, அதாவது சைக்காலஜி அப்படி சொல்லுதப்பா. சரி, அஞ்சாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு ஒரு 4-5 பாட்டாவது பாட்டு இருக்குது பார்த்தீங்களா, சாங்ஸ் கேட்குறவங்களுக்கு வந்து என்னென்ன ஒரு நாள் பெனிஃபிட் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா, மெமரி பவர் இருக்குது பார்த்தீங்களா, நினைவாற்றல் கூடுமா, நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்குமா. அது போக பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் இருக்குது பார்த்தீங்களா, மன அழுத்தம், அது வந்து 80% வந்து குறைஞ்சிருக்குமா. நம்பவே முடியல. ஏதாவது உண்மை இது நீங்கள் உண்மையான்னு தெரியலையே. சரி சரி. ஆறாவது பார்த்தீங்கன்னா, உங்கள் மனதை யாராவது காயப்படுத்தியிருந்தால் அவரை மன்னிப்பதற்கு உங்கள் மூளை சராசரியாக 6 முதல் 8 மாதங்கள் அவகாசம் எடுத்துக்கொள்ளுமா. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. நம்மளாம் ஒரு நிமிஷத்துலேயே மறந்து போயிடுறோம். நமக்கு மறதி நோய் அதிகமாகிடுச்சு நினைக்கிறேன். என்ன நீங்கள் எவ்வளோ நாள் எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள், சரியா? சரி, ஏழாவது பார்த்தீங்கன்னா, சர்ச்சைக்குரிய விஷயங்களில் கருத்து சொல்லாமல் விடுபவர்கள் பயந்தவர்கள் இல்லையா, புத்திசாலிகளாம். அடேங்கப்பா. சரியா? அடுத்து எட்டாவது பார்த்தீங்கன்னா, மிக விரைவில் ஏமாற்றத்தை சந்திப்பவர்கள் யாரையுமே நம்பாதவர்கள். இது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம் தான். என்ன, எதுக்கு எல்லாரையும் நம்பவும் கூடாது. சடனாக அதாவது ஏமாந்து ஏமாந்து போகிறாங்க அப்படின்னா அவங்க வந்து யாருமே வந்து முழுமையாக நம்பாமல் இருக்காங்க அப்படிங்கிறதான் அர்த்தம். ரைட் தானே? சரி, ஒன்பதாவது பார்த்தீங்கன்னா, முன்னாள் காதலர்கள் இருவர் நண்பர்களாக மட்டுமே இருந்தால் ஒன்று அவர்களுக்குள் காதல் இருக்கிறது, இல்லையேல் அவர்கள் ஒருபோதும் காதலிக்கவில்லை. இது பெரும்பாலான இடத்துல பாசிபிளாக இருக்கும்னு நினைக்கிறேன். முன்னாள் காதலர்னா நமக்கு தெரிஞ்சது தானே. முன்னாள் காதலர்கள் வந்து இன்னும் நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. சரி, அதெல்லாம் நமக்கு தேவையில்ல, நம்மளாம் மொட்டை சிங்களாச்சுல. சரியா? சரி, பத்தாவது பார்த்தீங்கன்னா, இது கொஞ்சம் சங்கடமான விஷயந்தான். அதாவது யார் வந்து அதிகம் வந்து உபதேசம் அட்வைஸ் சொல்லிக்கிட்டே இருக்காங்களோ அவங்க வந்து ரொம்ப பெரிய சிக்கலில் இருக்காங்க அப்படின்னு அர்த்தமாக. அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணிகிட்டே இருக்காங்கன்னா அவங்க தான் நிறைய சிக்கலில் இருக்காங்க, மன போராட்டத்தில் இருக்காங்க அப்படின்னு அர்த்தமாக. எப்பா கரெக்டாக இருக்கும் போல இருக்கே. அடுத்து 11வது பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்தை செய்யவில்லை என்று அதிக முறை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு வேளை செஞ்சுருக்கலாம் அப்படிங்கிறதான் உண்மையாக. அது இப்போ நான் ஒரு ஆள் எடுத்துக்கிட்டேன்னா, நான் சிகரெட்டை குடிச்சது இல்லைப்பா, நான் டீ டோட்டலில் இருப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அவங்க டீ டோட்டலில் கிடையாது, ஏதோ ஒரு சமயத்தில் தண்ணி கிண்ணியை போட்டிருப்பாங்க அப்படிங்கிறதான் அர்த்தமாக. சரியா? அடுத்த 12வது பார்த்தீங்கன்னா, அடிக்கடி எப்போ பார்த்தாலும் நகம் கடிச்சிக்கிட்டே இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து எப்பயுமே வந்து பதட்டத்திலே இருப்பாங்களாம். இது வந்து ஒரு அறிகுறியாக, என்னதுக்கு அறிகுறின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து சைக்காலஜிக்கலாக ஒரு அஃபெக்ட் ஆக போகிறாங்க அப்படின்னு ஒரு அர்த்தமாக. அதனால் எப்பயுமே நகை கடிச்சு ஒரு நகத்தை அப்படியே கடிச்சிட்டே இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் வந்து பதட்டமாக இருக்கிறாங்க, ஏதாவது சைக்காலஜிக்கலாக அஃபெக்ட் ஆகிட்டாங்க, அஃபெக்ட் ஆக போகிறாங்க அப்படின்னு அர்த்தமாக. நீங்கள் நகத்தை கடிக்காதீங்கப்பா. சரி, 13வது பார்த்தீங்கன்னா, ஒருவருக்கு கோபம் அதிகமாக வருமானால் அவர் பதற்றமாக இருக்கிறார்கள் என கருத முடியுமா. அவர் வந்து அந்த பதற்றத்தை குறைச்சிக்கணுமா. கோபம் வந்துச்சுன்னா அடிக்கடி பதட்டத்திலே இருப்பாங்களாம், அந்த பதட்டத்தை வந்து குறைச்சிக்கணும் நம்ம. 14வது பார்த்தீங்கன்னா, ஒருவர் அதிகாலை எந்திக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏர்லியர் மார்னிங்கில் எந்திக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கும் சான்சஸ் இருக்கா, நிறைய டைம் கிடைக்கும். அதனால் நிறைய டைம் கிடைக்கும். 5 மணிக்கு எந்திக்காங்கன்னா கூடுதலாக ஒரு நாளைக்கு அடிஷ்னலாக 1 ஹவர் எக்ஸசைஸாக கிடைக்கும். அதனால் சக்ஸஸ் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. அது மாதிரி பார்த்திங்கன்னா நல்ல ஆரோக்கியமான பாடிக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தாகும். இதெல்லாம் நம்ம கஷ்டம்தான் நம்மளை மாதிரி ஆளுகளுக்கு. என்ன ஏன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமான விஷயம் என்ன, காலைல 5 மணிக்கு எந்திக்கிறதுங்கிறது. சரி, அடுத்த 15வது விஷயம் பார்த்திங்கன்னா, யாராவது பகலில் உறங்கி நைட்டு போல் கண் முழிச்சிட்டே இருப்பாங்க பார்த்தீங்களா, அதாவது நைட் ஷிஃப்ட் பார்ப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஹார்ட் ப்ராப்ளத்தில் வந்து ஹார்ட்டில் பிரச்சனை வர்றதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கும். இது வந்து ரத்தம் பிபி ப்ரெஷர் இந்த மாதிரி வர்றதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கும். அதனால் நைட்டு வேலை பார்க்காங்கன்னு தெரில, ஐடிக்காரங்களாம் பாவம் நைட்டு வேலை தான் பார்க்காங்க. சரி ரைட். அடுத்து 16வது பார்த்தீங்கன்னா, யாராவது பார்த்தீங்கன்னா நீங்களாச்சும் சரி நானும் சரி அடிக்கடி எப்போ பார்த்தாலும் செல்ஃபோனே பார்த்துட்டே இருப்பாங்க. யாராவது ஃபோன் போடுறாங்களா, நோட்டிஃபிகேஷன் ரிங் வந்து, அதாவது இந்த இப்போ டோன் வரும் பார்த்தீங்களா, நோட்டிஃபிகேஷன் வருதா, பெல் வருதா, இந்த மாதிரி செல்லை வந்து அடிக்கடி பார்த்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா, மெசேஜே அடிக்கடி பார்த்துட்டே இருக்காங்கன்னா அவங்க வந்து சைக்காலஜிக்கலாக அஃபெக்ட் ஆகிருக்காங்க அப்படின்னு அர்த்தமாக. சைக்காலஜிக்கலாக ஃபோன் மூலமாக சைக்காலஜிக்கலாக அஃபெக்ட் ஆகிருக்காங்க அப்படிங்கிறது அர்த்தம். நீங்களும் அடிக்கடி ஃபோனே நோண்டிட்டு இருக்காதீங்கப்பா. சரி ரைட். 17வது பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதன் வந்து குறைந்தது 6 மணி நேரமாவது வந்து தூங்கி எந்திரிக்கணும். ஏன் அதாவது குறைஞ்சது மினிமம் 6 மணி நேரமாவது தூங்கணும். இல்லாட்டி அது வந்து உடலுக்கு வந்து ரொம்ப மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கும். சரியா? அடுத்து பார்த்திங்கன்னா, யாராவது வந்து நம்மக்கிட்ட வந்து எப்பயுமே முடியாது, நடக்காது, இல்லை அப்படின்னு நெகட்டிவ்லேயே பேசிகிட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா. அந்த நெகட்டிவ்லேயே பேசிகிட்டு இருக்கவங்க பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து அவங்க பக்கத்தில் நம்ம போகக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து நிறைய ஏமாற்றத்தை சந்திச்சிருப்பாங்க. அந்த மாதிரி நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க நெகட்டிவாக நடந்துக்கிட்டே இருக்கும் அவங்களுக்கு. அதனால் எப்பயுமே நம்ம பி பாசிட்டிவாக அப்படி இருக்கணும். நம்ம பாசிட்டிவாக, அதாவது நேர்மறையான கருத்துக்களோடு இருந்தோம்னா நமக்கும் நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத சைக்காலஜி சொல்லுது. இது எந்த அளவுக்கு இந்த 15 18 கருத்துக்களும் உண்மையாகவும் இல்லை உங்களுக்கு பொருந்துதா, இல்லை இது கரெக்டு அப்படின்னு நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க அப்படின்னா எனக்கு உடனே மெயில் பண்ணுங்கள், நான் பார்த்துக்கிறேன். சரியா? சரி, பார்க்கலாம்.